திமுக அமைச்சர் ரகுபதி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் இரண்டு ரைடுகளுக்கு அரண்டு போய் அமித்ஷா முன்னிலையில் ஒரு வார்த்தை கூட பேசாமல் தலையாட்டி பம்மை போல அமர்ந்து கூட்டணியை உறுதி செய்த பழனிசாமியின் நோக்கிலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சுட்டிக்காட்டிவிட்டார் என்றவுடன் ரோசம் வந்தவரை போல வீண் அவதூறுகளை மட்டும் அள்ளிவிட்டு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார் பழனிசாமி பாரபட்சமான ஜிஎஸ்டி வரி பகிர்வை ஏற்றுக்கொண்டு பொருளாதார உரிமையை விட்டுக் கொடுத்தது கையெழுத்திட்டு மின்கட்டண நிர்ணய உரிமையை விட்டுக் கொடுத்தது சிஐஏவை ஆதரித்து முஸ்லீம் மக்களின் முதுகில் குத்தியது இப்படி தமிழ்நாட்டின் உரிமைகளை ஒன்றிய பாஜகவிடம் விட்டுக் கொடுத்தது அடிமை அதிமுக ஆட்சியில் தான் அதோடு அடிமை அதிமுக ஆட்சியில் நீட் நுழைவுத் தேர்வு தமிழ்நாட்டில் திணிக்கப்பட்டது என்பது தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும் தன் பதவியை காப்பாற்றிக் கொள்ள பாஜக கூட்டணியில் ஒட்டிக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்தவர் எடப்பாடி பழனிசாமி சரி இப்போதாவது அதுக்கு பிராயோஜித்தம் செய்யும் வகையில் நீட் விலக்களித்தான் கூட்டணி வைக்கிறேன் என்றாவது பாஜக அரசிடம் வலியுறுத்தினாரா அதுவும் இல்லை எந்தவித நிபந்தனையும் பழனிசாமி விதிக்கவில்லை என்று அமித்ஷா அவர்களே போட்டு உடைத்து விட்டார் இப்படி தமிழ்நாட்டு நலனுக்காக எந்தவித உறுதியையும் பாஜகவிடம் கேட்காமல் அடிமை சாசனம் எழுதி கொடுப்பது போல கூட்டணிக்கு சரி என்று தலையாட்டி பொம்மையாய் பேச்சென்று தலையை மட்டும் ஆட்டி கூட்டணியை உறுதி செய்துள்ளார் பழனிசாமி இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டி தமிழ்நாட்டை அடமானம் வைக்க தொடுக்கிறார்கள் என்று கூறியதில் என்ன தவறு ஏதோ குறைந்தபட்ச செயல் திட்டம் உள்ளது என்கிறார்கள் அந்த ரகசியத்தை எப்போது சொல்வார்கள் தேர்தல் முடிந்த பின்னா அந்த செயல் திட்டத்தில் தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்த செயல் திட்டம் உள்ளதா நீட் தேர்வு விளக்கு மும்மொழி என்ற இந்தி திணிப்பு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையறை நிதி பகிர்வில் பாராபட்சம் இப்படியான ஒன்றிய பாஜக அரசின் மஞ்சகத்திற்கு என்ன செயல்